வணக்கம், நான் subavee veerapandian. December இருபத்தி நான்கு தந்தை பெரியார் அவர்களினுடைய நினைவு நாள். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மை விட்டு பெரியார் மறைந்தார். ஆனால் இன்றைக்கும் கூட அவரையும் அவருடைய கருத்துகளையும் ஒரு சிறு கூட்டம் தொடர்ந்து தாக்கிக் கொண்டே இருக்கிறது. இதில் நாம் வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. அவருடைய கருத்துகள் எவ்வளவு வலிமையானவை என்பதைத்தான் இது காட்டுகிறது. இன்னமும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான அடையாளமும் இருக்கிறது. அவருடைய கூற்றுகள் சில அவ்வளவு அழுத்தமானவை. ஒரு முறை பெரியார் சொன்னார், அடிமைகளை நம்பி அதிகாரத்தை கையில் எடுப்பது ஆபத்தானதும் முட்டாள்தனமானதும் ஆகும் என்றார். அது இன்றைக்கும் நடைமுறையில் உண்மையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அடிமைகள் எஜமான்களுக்கு முன்னால் கைகட்டி நிற்பார்கள், காலில் விழுவார்கள், கண்ணீர் விடுவார்கள். ஆனால் அந்த எஜமான் இறந்து போய்விட்டால் அதற்காக ஒரு துளி வருத்தமும் அவர்களிடம் இருக்காது.